வணக்கம், நான் அஸ்ட்ராலஜி Professor Doctor Vimalan. தசா சந்தி தசா சந்தின்னு நடக்கிற கல்யாணத்தெல்லாம் கெடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த ஜோசியக்காரன். சார், தசா சந்தின்னு ஒரு கிடையவே கிடையாது சார். கூட்டு தசா தசா சந்தின்னு எவனோ ஒரு மடையன், ஒரு அறிவும் இல்லாத ஆய்வு சிந்தனை இல்லாதவன் எதையோ ஒரு புக்கில் சொல்லியிருக்கான்னு சொல்லி நம்ம ஜோசியர்லாம் ஏமாந்துக்கிட்டு இருக்கீங்களே சார். பாவம் தான் சார் வேலை செய்யும். ஒரு கோள் அது கெட்ட பாவத்துல இருந்தா அது கெட்ட பாவத்துல இருக்கும். ஒரு பொண்ணுக்கு நல்லா இருக்குன்னா அட்ஜஸ்ட் ஆகி தான் சார் போவாங்க. தசா சந்தினால் செத்து போயிடுவாங்க, தசா சந்தினால் விலகி போயிடுவாங்க. உலகமாக பொய் சார், அது உலகமாக குப்பை சார். அதை நீங்க நம்ப வேண்டியதே கிடையாதுங்க சார். ஏன் தான் இந்த ஜோசியக்காரங்க எல்லாரும் தசா சந்தி தசா விடுதி கூட்டு தசா பதினாலு வருஷம் கழிச்சு நடக்குமா? டேய் அப்பா, உங்க ஜோசியத்துக்கு அளவே இல்லையா? ஏ, எந்த அடிப்படையும் இல்லாம சொல்றீங்க. வா தசா சந்தியில அத்தனை வருஷம் வாழ்ந்தவங்கள நானே பாக்குறேன், ரெண்டு பேருக்குமே ஒரே தசை வந்து வந்து போய்கிட்டு இருக்கோம். அவங்கெல்லாம் வாழலையா? அட பாவிகளா! போய் ஜோதிடம் பார்க்கறது எவனாவது ஒரு அரையானா பேட்ட போய் ஜோதிடம் பார்க்க விளங்கும் ஜோதிடம். தசா சந்தின்னு ஒண்ணு இல்லவே இல்லைங்க.